இங்கே தான் கிடக்குது. நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல, நைட்டி மாட்டி நிற்கிது, சுடிதார் மாட்டி நிற்கிது. இதை போட்டுக்குது சுடிதாரை, வீட்டில் இருந்தால் நைட்டி போட்டுக்குது.
ஜாலியாக உட்காந்துக்கிட்டு சிவகாமி அக்கா. நேற்று எங்கேயோ போச்சு, நான் கிளம்பி.
கலரிசி
சிவகாமி
அது இங்கே எங்கேயோ இந்த மண்டபத்தில் ஏதோ ஃபங்க்ஷன் ஆம்ல, அதுவும் தெரியல.
யாரு?
அதெல்லாம் நிறைய டிக்கெட் போயிட்டு அது ஐஸ் கப்பு தின்னுக்கிட்டே இருந்ததெல்லாம். அங்கே நக்கமுள்ளந்தார் ரெண்டு மூணு பேர் வந்தவங்க கூட கலர்ஸ் விட்டு வந்தாங்களே.
ம் இது யாரு?
எங்கள் வீட்டுக்கு என் பெரிய தம்பி ரெண்டு ஐஸ் கப் எடுத்துட்டு வந்தான். நான் அப்போ அருணை கேட்டேன்,
இந்த கணேசா தான் இருக்கும். ம்
அது ஏதோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னான்.
காலி அடிச்சு தானே சமைச்சது நேற்று.
ம் அதெல்லாம் நைட்டே காலி பண்ணி விடுவாங்க. இருந்தாலும் காலையில் அருண் எடுத்துகிட்டு போகணும் கொஞ்சம் பத்திரி இருந்தால் விட. காலையில் தொடையில் அடிச்சு போயாச்சு ஊடெல்லாம்.
நீ திங்கக்கிழமை என்ன தொலைல?
திங்கக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை துடைக்கூடாதான், வெள்ளிக்கிழமை துடைக்கூடாதான். அதுக்கு மொதல் நாள் மொதல் நாளே தொடையில ஆடிடும்.
நான் சொன்னேன் தெரியுமா கணேஷ்னு, கரெக்டாக கணேஷ்.
காலையிலேயே எல்லாம் தொடச்சாச்சு. அது நைட்டு அப்புறம் உங்கள் அப்பா வந்தார்ல, இந்த மட்டன் இது
இங்கே வேறுமா, இதான் லைவ்,
பெருசாக இருக்குதுலாம்.
இதான் லைவ். இப்படி லைனாக கீழே எழுதி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. வரேன். ரெண்டு பேர் லைக் பண்ணிருக்காங்க. இன்னொரு ஆள் யார்? தமிழ் செல்வண்ணா போயிட்டாங்க ஒரு ஆள். இங்கே இந்தாண்ட இருக்கிறது வந்து யார் யார் பார்க்குறாங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க. இது லைக்கு. லைக் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கும் தெரில, கேட்குற எனக்கும் தெரில.
நமக்கு தெரியல.
நல்லா இருக்கியா கணேஷ் அவர்களே? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் சாப்பிடலை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். செந்தில்குமார் சொல்லுங்கள். செந்தில்குமார் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இது கொஞ்சம் வெளியே உட்காந்துருக்கோம், கிளாரிட்டி இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். புதுசாக இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டேன். ஏன் ஏன் பேச மாட்டீங்க? பேசாததுக்கு ரீசன் சொல்லிட்டு போப்பா. நான் ஒன்றும் தப்பு பண்ணியிருந்தா ஏன் தப்பா உங்கள் தப்பான்னு நான் தெரிஞ்ச பிள்ளை, அதுக்காண்டி தான். நான் இனிமேல் உங்ககிட்ட பேசலை மேடமா. ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேர் ஃபோன் நம்பர் கேட்குறாங்கன்னு வச்சுக்க, நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்கள்ட்ட பேசுகிற அளவுக்கு நமக்கு டைம் இருக்குமா?
அது எங்கே இருக்கு டைம்?
ஆ ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் எப்படி வச்சு நம்மள வச்சுப்பாங்க? முதல்ல டைவர்ஸ் தான் ஆகும்.
எல்லாம் டைவர்ஸ் பண்ணுறதுக்கு பிளானாக போடுறீங்க. நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி என்னை டைவர்ஸ் பண்ண வைக்கலான்னு பிளான் போடுறீங்க, அதானே? காலை மட்டும் யார் வச்சு எனக்கு பார்க்கறது? ம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன் நான். உங்கள் யூடியூப் சேனலுக்காண்டி என்னை டைவர்ஸ் பண்ண வச்சுருவீங்க போல். உங்கள் நம்பர் தரீங்களா? சரி தாங்க தாங்க. நீங்கள் பார்த்துக்கிறீங்களா என்னையவா? நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? இது இங்கே வச்சுருவோமாம்மா? சரி, உனக்கு தேவையாம்மா? ம், செட் ஆகலை. எதுமா?
நிற்க கா
நொங்கு நொங்கு நொங்கு. ஓகே, நொங்கு மட்டும் மேலே வச்சு நாங்களாம் லைவ் போடுறோம். எல்லாரும் பெரிய பெரிய ஸ்டாண்ட் வச்சுட்டு லைவ் போடுவாங்க, நான் மட்டும் நொங்கு மட்டை. என்னது உம்மா? யார் இது? ரோலக்ஸா? ரோலக்ஸ் நல்லாயிருக்கு. சாரி விற்கிறேன், வேணும்னா சொல்லுங்கள். நல்லா இருக்கா? சாரி வியாபாரம் பண்ணுறேன், வேணும்னா வாங்கிக்கிங்க. எப்படி காமிக்கிறேன்? போட்டு காமிக்கணுமா? ஆ, நல்லா இருக்கா? சேலைக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா.
சேவையே வேணாங்க போகிறாங்க.
சாரியை வேணாங்க போகிறாங்களா? வேணும்னா.